அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற யுத்தம் இரநூத்தி எண்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் நேற்று ஒரு பெரிய அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு. மூணு லட்சம் கோடி சைபர் அட்டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய மிலிட்டரி சிஸ்டமில், அதாவது இராணுவ முறைமைகளில், இராணுவ தளங்களில், இராணுவ வைத்திருக்கக்கூடிய இணையதள தகவல்களில் மூணு லட்சம் கோடி த ஹிட்ஸ் என்று சொல்லக்கூடிய தாக்குதல் நடந்திருக்கிறது. இந்த தாக்குதலில் நிறைய பர்சனல் டேட்டா, ஏற்கனவே நாம் அதை சொன்னோம், அந்த இராணுவ இராணுவம் எங்கெங்கே போகிறது என்பதை பற்றின தகவல், போகின்ற இராணுவத்திற்கு என்ன தகவலை சொல்லுகிறார்கள் என்ற கமாண்டர்ஸ் சொல்லக்கூடிய ஆணையிடுபவர்கள் என்னென்ன தகவலை சொல்லுகிறார்கள், எங்கே போக சொல்லுகிறார்கள், போகச் சொல்லுகிறார்கள் என்பதெல்லாம் அடங்கும். அப்படி ஒரு மூணு லட்சம் கோடி தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியிருக்கிறார்கள் என்பதை கலோனல் ரேச்சல் டெம்பிள் சிங் என்பவர் நேற்று வெளிப்படுத்தி இருக்கிறார். ஏனென்று சொன்னால், நம்மளுடைய இணையதள தகவல்கள் எல்லாம் ஒரு விதமான தேக்கத்துக்கும் தாக்கத்துக்கும் ஆளாகி இருக்கிறது என்பதை ஆய்வு செய்கின்ற போது இது தெரிந்தது என்று சொல்லுகின்றார். இப்போ இந்த போராளிகள் குழுவினுடைய மிக முக்கியமான வெற்றிக்கு இது ஒரு அடித்தளம், ஒரு பெரிய காரணம். அடுக்கடுக்கான வெற்றிகள். இப்பொழுது நாம் நேற்று பார்த்தோம், ரஃபாவில், சுஜயாவில், ஜபாலியாவில் எல்லாம் இவர்களுடைய கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் அவங்க நிற்கிறாங்க. யார்? போராளிகள் நிற்கிறார்கள். அப்போ நேற்று ரஃபாவில் இருந்தும் இதை சுஜயாவில் இருந்தும் பயங்கரமாக தப்பி ஓடினார்கள். இப்பொழுது தள்ளல் ஹவா தான் நேற்று ப இப்போ பயங்கரமான சண்டைக்குரிய இடமாக இருந்தது, பெரிய போர்க்களமாக இருந்தது. ஏனென்றால் நமக்கு நம்மளுடைய பொது புத்தியில் எதை பதிய வைத்திருக்கிறார்கள் சொன்னால், கான்யூனிஸ் ஒரு நாடு, நார்தன் காசா வடக்கு காசா ஒரு நாடு, சுஜையா ஒரு நாடு, பெய்த் ஹானூன் ஒரு நாடு, பெய்த் லோஹியா ஒரு நாடு, ரப்பா ஒரு நாடு என்று தான் பதிய வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது அதில் புதிதாக சேர்ந்ததுதான் தள்ளல் ஹவா. நேற்று தெல்லல் ஹவாவில் இருந்து ஓடி இருக்கிறார்கள். ஆனால் அங்கிருந்த பள்ளிவாசல்களையும் மரங்களையும் கட்டடங்களையும் முடிந்த வரைக்கும் இடித்திருக்கிறார்கள். இதை தவிர அவர்கள் சாதித்தது எதுவும் இல்லை. உணவுப் பொருட்கள் போகாமல் பார்த்து கொண்டார்கள். ஆனால் நேற்று என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், ரஃபா கிராசிங் பிலாடெல்பியா ஆக்சிஸ் என்று சொல்லக்கூடிய டனல்ஸ் அதிகமாக இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்கிற, இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். இன்னைக்கு அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. இரநூத்தி எண்பது நாள் எல்லா வகையான அமெரிக்கானுடைய இருபது லட்சம் பாம்புகளையும் ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளால போட்ட பிறகும் டனல்ஸ் அழிக்க முடியலை. புது டனல்ஸ் வந்திருக்கு, புது போர் வீரர்கள் வந்திருக்கிறார்கள், புது ஆயுதங்கள் வந்திருக்கிறது, அழிக்க முடியல. இப்போ பதினாலு கிலோமீட்டர் பிலாடெல்பியாலையும் ரஃபா கிராசிங்லேயும் இருந்து வெளியில் தூரத்தில் வந்து விட சொல்லி இராணுவத்துக்கு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இது ஒரு மிக மகத்தான விட்ராவல், இது நாம் தோற்று ஓடுவதற்கு சமம் என்று சொல்லியிருக்கிறார் இஸ்ரேலிய இராணுவ அதிகாரி கேலண்டே சொல்லியிருக்கார். ஆக அங்கிருந்து வந்து விட்டார்கள். இனி பிலாடெல்பியா ஆக்சிஸ் வழியாக உணவுப் பொருட்களும் இதுவும் போகுமா, என்ன செய்வாங்களாம், அதை இராணுவத்தை வச்சு கண்காணிக்க முடியாதனால சர்வைலன்ஸ் கேமரா வச்சு கண்காணிப்பாங்களாம். அவன் எங்கடா பூமிக்கு மேலே கொண்டு வரான், எல்லாம் பூமிக்கு கீழே தானே போகும், பூமிக்கு கீழே தான் எல்லாமே அவர்களுக்கு போக்குவரத்தில் இருக்கிறது. அதை நீ ஒன்றும் செய்ய முடியாத பிறகு தோல்வியை ஒத்துக்கிட்டு ஒரு கையெழுத்தை போட்டு அந்த ஹாஸ்டேஜஸை ரிலீவ் பண்ணலாம். இது இஸ்ரேலி மக்கள் ஒரு குடிமகன் விடாமல் புரியுது. ஆனால் நெதன்யாகுவுக்கு அவனுடைய சுயநலத்தால் அது புரியவில்லை. அப்புறம் நேற்று தெல்லல் ஹவாவில இருந்து ஓடியாச்சா, இப்போ ஏகதேசம் காசா வந்து ஃப்ரீன்னு தான் சொல்லணும். இப்போ ரஃபாவில் இருந்தும் இங்கே பதினாலு கிலோமீட்டர் இந்த பக்கம் வந்துடுவோன்னா அப்புறம் உனக்கு அங்கே என்ன இருக்கு, என்ன பில்டப்பில் போனாங்க இந்த ரஃபாலெல்லாம்? கொஞ்சம் அப்பாவிகளை நீங்கள் கொலை செய்திருக்கு. நேற்று ஒரு இருபத்தொம்பது பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அவர்கள் சகாதத்தையும் மரணத்தையும் எடுத்துக்கிட்டது வேற வழியாக இருக்கிறதுனால அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியவில்லை. அடுத்து இஸ்ரேலில் ஒரு பெரிய குழப்பம் கேலண்டுக்கும் நத்தியானுக்கும். நான் நேற்று சொன்னேன், கேலண்டுங்கிற வார் மினிஸ்டரை டிஃபென்ஸ் மினிஸ்டருன்னு பாதுகாப்பு அமைச்சரும் சொல்லலாம், ஆனால் அங்கே வார் மினிஸ்டர் தான். புரோஹிதின் லேப்டாப்பில் இருந்த ஒரு மினிஸ்டர் இந்தியாவில் இந்து ராஷ்டிராவை கொண்டு வர்றதற்கு அவர் போட்ட தீவிரவாத பிளானில் டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு வார் மினி மினிஸ்டர் ஆஃப் வார்ன்னு தான் பேர். அது அந்த பேர் இங்கே இருந்து எடுத்தது தான் இப்போ தான் தெரியுது நமக்கு. கேலண்டு இது நத்தியானுவுக்கு எதிராக திரும்பிட்டான். இப்போ நத்தியானு தான் அக்டோபர் ஏழுக்கு காரணம். நேற்று நான் அக்டோபர் ஏழில் என்ன நடந்ததுங்கிறத விரிவாக சொன்னேன். இப்போ யார் மீது பழி போடுவதில் என்பதில் நத்தியானு என்ன வேலை செய்திருக்கான்னா, கேலண்டுக்கு எதிராக நிறைய சாட்சியங்களை உருவாக்கியிருக்கான். உருவாக்குனது உடனே இப்போ அந்த சாட்சியங்களெல்லாம் தூக்கி தூக்கி இப்போ வெளியில் போட்டுக்கிட்டு அதை ஆய்வு செய்த இஸ்ரேலிய இராணுவத்தினரே இதுக்கு இதில் வந்து நத்தியானுவுக்கும் பொறுப்பு இருக்குன்னு. அப்போ இன்னும் இதை கொஞ்சம் ஆழமாக நீங்கள் விசாரணை செய்ய வேண்டும் என்று விசாரணைக்கு கேலண்டு தனியாக உத்தரவிட்டிருக்கான். நத்தியானு சொல்லியிருக்கான், நான் தான் பிரைம் மினிஸ்டருங்கிறத அவனுக்கு தெரியாதா அப்படின்னு. அதான் நீ தான் பிரைம் மினிஸ்டர், ஆனால் உன்னால தான் இஸ்ரேல் அழியுது என்பதை நேற்று லிபர்மேன், எஸ்தக் பிரிக், இஸ்ரேல் பிரிக், Israel Q என்ற நான்கு இராணுவ நோக்கர்கள் சொல்லியிருக்கிறார்கள். The destroyer of the prophet of wrath என்றெல்லாம் பெயர் வைத்ததும் இவர்கள்தான். ஆக இஸ்ரேல் இப்பொழுது மிகப்பெரியதொரு நெருக்கடிக்கு ஆளானது மட்டுமல்ல, உள் குத் உள்ளுக்குள்ளால் உள்ள குத்துகள் ரொம்ப அதிகமாக ஆகியிருக்கிறது. அடுத்து இராணுவத்துக்கு ஆள் வரமாட்டேங்கிறான். இதுக்கு முன்னாடி ஒரு நான் லெபனானுக்கு போகிறேன், லெபனானுக்கு போவதற்கு நான் நாலாயிரம் நாலு லட்சம் பேரை தயார் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. இவன் சொன்ன உடனே அவங்க கலீலியில் ஒரு ஆய ஒரு லட்சம் பேர் ஒரு லட்சம் இராணுவத்தை ஒரு இடம் போடாமல் முன் முன்பக்கம் பின்பக்கம் வலது இடதெல்லாம் குண்டு போட்டு லெபனான் தாக்கி அப்படியே சிறை வைத்த மாதிரி வைத்து விட்டது. இப்போ இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள், அதாவது இருக்கவன் ரிசைன் பண்ணிட்டு போகிறான், கொஞ்சம் பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டான், கொஞ்சம் பேர் வரமாட்டேன்னு ஓப்பனாக வந்து சொல்கிறான். இப்போ இருக்கிறவனை வந்து மூ அவங்க நிறைய பேர் ரிட்டையர் ஆகிறாங்க. நாற்பத்தோரு வயசு தான் கணக்கான். நாற்பத்தஞ்சில் இருந்து அதை நாற்பத்தஞ்சு ஆக்கினா இப்போ நாற்பத்தி எட்டு ஆகிட்டான். முப்பத்தாறு மாதம் மூன்று வருடம் அந்த பதவி காலத்தை நீட்டியிருக்கிறான். அதன் பிறகு வெள்ளிக்கிழமையில வழக்கமாக கெடுபிடிகள் பண்ணுவாங்க. அல் அக்ஸால எத்தனை பேர் தொழுதார்கள் என்பதை நாம் சொல்வது வழக்கம். நேற்று அல் அக்ஸாவில் முப்பத்தி ஐயாயிரம் பேர் ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். அதில் இந்த தகவலை வழக்கமாக சொல்லக்கூடிய இஸ்லாமிக் என்டோமெண்ட்டு, அதுக்கு போன வெள்ளிக்கிழமை நாற்பதாயிரம், இந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஐந்தாயிரம் குறைந்து இருக்கிறது. முப்பத்தி ஐயாயிரம் பேர் தொழுது இருக்கிறார்கள். பயங்கர கெடுபிடி. போலீஸும் இஸ்ரேல் போலீஸும் இஸ்ரேல் இராணுவம் உள்ளே இறங்கி ஜும்மா நடக்கும்போதே கலாட்டா பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறார்கள். அவர்களை தூக்கி வெளியே தள்ளிவிட்டு தொழுகை நடத்தி இருக்கிறார்கள். பதினாலு வயசுல இருந்து ஐம்பது வயசு வரை வழக்கம் போல யாரையும் விடலை. அதோட பல வெளிநாட்டு பயணிகளையும் உள்ளே விடவில்லை பள்ளிக்குள்ளால். அவர்களெல்லாம் வெளியே தொழுது இருக்கிறார்கள். மொத்தத்தில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் குழுமி இருப்பார்கள். அதில் முப்பத்தையாயிரம் பேர் உள்ள தொழுது இருக்காங்க, மீதி உள்ளவர்கள் வெளியே தொழுது இருக்கிறார்கள். அடுத்தது அதே பகுதியில் அல் அக்ஸா அல் குத்ஸ் தெருவுன்னு ஒன்று இருக்குது. அதில் கிறிஸ்தவர்கள் நிறைய இருக்காங்க, முஸ்லீம்களும் நிறைய இருக்காங்க. அந்த கிறிஸ்தவர்களை நேற்று தாக்கி இருக்கிறார்கள். அதே வெஸ்ட் பேங்கில் நேற்று பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. அதில் இவர்கள் நிறைய அப்பாவிகளை கொலை செய்திருக்கிறார்கள். ஆனால் செட்டிலர்ஸை இறங்கி பயங்கரமான அடி, செட்டிலர்ஸுக்கு நிம்மதி இல்லாமல் ஆக்கிவிட்டார்கள். இஸ்ரேலிய இராணுவமும் தோற்று ஓடி தோற்று ஓடி திரும்ப திரும்ப ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டோட வந்திருக்கிறது. அதிகமான இராணுவத்தினரை அழைத்து கொண்டு வந்ததாக செய்திகள் சொல்கின்றன. யாருமே இப்போ காசாவுக்கு வரவே மாட்டேன்டான். அங்கே போகாத நிலையிலையும் கொஞ்சம் ரிசர்வ்னு வச்சிருக்கக்கூடியவன்லாம் இங்கே திரும்ப திரும்ப தள்ளுறான். அதனால் வெஸ்ட்டு இதை வெஸ்ட் பேங்க் அது மேற்கு கரையில் நடக்கக்கூடிய யுத்தத்தை வச்சு நிறைய இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்கள், நான் இப்போ படித்த பெயர்களில் உள்ளவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட்டு இங்கே இருந்து தான் வருது. ஏன்னா நம்ம வெஸ்ட் பேங்கை நம்பி தான், மேற்கு கரையை நம்பி தான் நிறைய குடியிருப்புகளை கட்டினோம். அந்த குடியிருப்புகளுக்கு இப்பொழுது ஆபத்து வந்து விட்டது என்று சொல்லுகிறார். காசால இருந்து கூட எக்ஸிஸ்டன்ஷியல் த்ரெட் இல்லை, இஸ்ரேலு இருக்குமா இல்லையாங்கிற கேள்வியை போராளிகள் நிர்ணயித்துக் கொள்ள மாட்டார்கள் என்றுதான் தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்தார்கள். இப்பொழுது அந்த கருத்து மாறி இருக்கிறது.
நம்மளுடைய நிலைப்பாட்டை இந்த கம்பைன்டு ஃபோர்ஸ், நான் சொல்லுவேன் மூணு H, Houthis, Hezbollah and Hamas, இவங்க மூணுவருமே சேர்ந்து அந்த நிலையை கொண்டு வந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை என்பதை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே மேற்கு கரையில் பயங்கரமான தாக்குதல் நடைபெறுகிறது. எனக்கு தெரிஞ்சு மேற்கு கரையில் நிறைய ஷஹீதுகளும் ஆகிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா நேற்று கோலான் ஹைட்ஸில் பற்றி வச்ச தீ எரியுது, மீண்டும் தாக்கி இருக்கிறார்கள். இந்த அப்பர் கலீலியில் ஒரு லட்சம் பேரை அப்படி அசைய விடாம சிறை வைத்த மாதிரி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னேன் அல்லவா, அதில் நேற்று தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதில் பதினேழு பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது ஹரிதா ஸ்பை எக்யூப்மெண்ட்டு மியூட்லா செட்டில்மெண்ட்டு அடி ருசிவத் கான் எழுநூற்றி அறுபத்தொன்பதாவது பட்டாலியனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸு, வழக்கமான கபரி அல் மாலிக்கியா, ஹப்பா பேதின் போன்ற இடங்கள், ரம்யா, ஜாரியத் பேரக்ஸு, ஜெப்தீன் போன்ற இடங்களில் நேற்று பன்னெண்டு இடங்களில் முப்பது ராக்கெட்டுகளை ஏவி இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நடக்கின்ற தாக்குதல் அப்பர் கலீலி எல்லாம் தாண்டி எழுபது கிலோமீட்டரையும் தாண்டி தொண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு தாக்குதல் உள்ளே நடக்கிறது. நேற்று ரெண்டு பேர் இஸ்ரேலிய தாக்குதலில் ஷஹீதாயிருக்கிறார்கள் என்பதையும் ஹிஸ்புல்லா அறிவிக்கிறது. ஆனால் இவர்கள் ரெண்டு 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 ரெண்டுன்னு தான் சொல்றாங்க தவிர பதினேழு பேர் இறந்ததை சொல்ல மாட்டேன் என்கிறார்கள். இன்று காலையில் ஒரு ரெண்டு பேர் ஷஹீதானதாக, இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்ததாக இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கிறது. மொத்தத்தில் பத்தொன்பது என ஒத்துக்கொள்கிறது. அடுத்தது ஹவுத்திஸ். ஹவுத்திஸ் வந்து அவங்க தான் இப்போ மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக இஸ்ரேலுக்கு இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலுடைய இஸ்ரேல் யோகம் என்ற ஒரு பத்திரிகை சொல்லி இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ரெட் சீல யாரையும் விடலை, அதனால அவங்க சுயஸ் கானால பயன்படுத்த முடியலை. ஆப்பிரிக்காவில் ஆப்பிரிக்காவை கடந்து ஹோப் கேப் ஆஃப் குட் ஹோப் அதை சுற்றி வர வேண்டியது இருக்குது. சுற்றி வரும்போது நேற்று அங்கே பெரிய புயல், அதனால் நாற்பது கப்பல்களில் இருந்த சரக்குகளை ஜெட்டிசனிங்னு சொல்லுவாங்க. கப்பலை ஸ்டடி பண்ணிக்கிறதுக்காக அதனுடைய வெயிட்டை குறைக்கிறதுக்கு நாற்பது கப்பல்களில் இருந்த பல கண்டெய்னர்களை எடுத்து கடலில் வீச வேண்டிய நிலை. இவங்க அடித்து தாக்குறது வேற, அது இங்கே ரெட் சீல. அங்கே சுற்றி வரலான்னு போனால் கடலில் உள்ள பயங்கரமான காத்தழுத்தம், கப்பல்கள் தாங்களாகவே தங்களை அழித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து விட்டது. அந்த ஆப்பிரிக்காவை சுற்றி வர்றது முடியாது. அதனால் ஆங்கில நாட்டினுடைய வியாபாரம், அமெரிக்கானுடைய வியாபாரங்கள், இஸ்ரேல் நாட்டினுடைய மொத்த போக்குவரத்து எல்லாமே அழியக்கூடிய நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறது என்பது என்பது செய்தி. ஆனால் இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்கள் சொல்கிறார்கள், யமனை நீ ஒன்றுமே செய்ய முடியாது. பதிமூணு நாடுகளை தலைமையேற்று அமெரிக்காவும் அதற்கு மிக எல்லா விதத்திலும் துணை நின்ற ஆங்கில நாடும் இதுவரைக்கும் அவர்களை தாக்கி எதுவும் சாதிக்க முடியவில்லை. அதனால் அவர்களுடைய ஆயுதங்கள், அவர்களுடைய படை வீரர்கள் காசாக்கே வருவேன் என்று புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே யமன் தான் இப்பொழுது நமக்கு பெரிய யமனாக இருக்க போறான் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அல்ஜி இந்த சிரியாவை நேற்று இஸ்ரேல் தாக்கி இருக்கிறது. ஆனால் அதற்கு பதிலாக சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேசஸை தாக்கி இருக்கிறார்கள். ஈராக்கில் இருந்து நான் வெளியில் வரமாட்டேன் அப்படின்னு அமெரிக்கா அடம் பிடிக்குது. அதுக்கு ஒரு ஆறு மாதம் டைம் கொடுத்தாங்க, நீங்கள் போயிடணும்னு. அது அது ஆறு மாதமாக அமெரிக்க தளங்களை தாக்குவதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். இப்பொழுது அமெரிக்கா இன்னும் இன்னும் அதிகமான நேரம் வேண்டும் என்று கேட்பதால் அமெரிக்காவினுடைய தளங்களை நாளை முதல் நாங்கள் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது சிரியா, யமன், ஈராக் இந்த போராளிகள் குழு இஸ்ரேலினுடைய ஹைஃபா, எலியட் போன்ற துறைமுகங்களை தாக்கி கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவை திவாலாகிவிட்டது. ஹைஃபா வந்து ஹைஃபா துறைமுகம் திவாலாகிவிட்டது. அங்கிருந்து முதல்ல லே ஆஃப்னா, அதாவது கொஞ்ச நாளைக்கு வேலைக்கு விடுப்புன்னா, அதுக்கு பிறகு ஷட் டவுனுன்னா தொழிற்சாலைகளை மூடி இருக்கிறோம் என்று சொன்னோம். இப்பொழுது அது நாங்கள் திவால் என்று அறிவித்து விட்டு வெளியே வந்து விட்டார் அதனுடைய சிஇஓ என்று சொல்லக்கூடிய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். அடுத்து சிரியாவில் அமெரிக்கா வந்து நாங்கள் சிரியாவை விட்டு வெளியே போக சொல்லுகிறார்கள், நாங்கள் போக மாட்டோம், ஏன்னா நாங்கள் சிரியாவில் இருப்பதே இஸ்ரேலை காப்பாற்றுவதற்குத்தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த மிதவை துறைமுகம் ஒன்று வந்ததை பெரிய புத்திசாலிகள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கினது. கடல்ல அலை இருக்கும்னு தெரியாமையாகவும் அவங்க வந்து மிதவை துறைமுகத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ அதை கம்ப்ளீட்டாக கைவிட்டு விட்டார்கள். இனி எங்களுக்கு அதை ரிவைவ் பண்ணக்கூடிய நோக்கம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு கட்டங்களையும் கடந்து செல்கிறது. அது இனி அடுத்தடுத்த கட்டங்கள் என்ன என்பதை ஏமனும் ஹிஸ்புல்லாவும் முடிவு செய்வார்கள். இப்பொழுது காசாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் இராணுவம் தொய்விழந்தது மட்டுமல்ல, நேற்று நீங்கள் வீடியோவில் பார்த்தா அவங்க ஓடுறாங்க, இவங்க துரத்தி அடிக்கிறாங்க. இஸ்ரேல் இராணுவம் ஓடுது, இவங்க துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. பிரதான சாலைகளெல்லாம் துண்டகானம் துணையகாடன் ஓடுவதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்துஸ்தான் டைம்ஸ் எடுத்து நிறைய வீடியோஸை போட்டாங்க. அந்த இந்த டைம்ஸ் வீடியோ வந்து ஓரளவுக்கு நம்பகரத்தனமாகவே இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா அவங்க சொல்லதை அடுத்த நாள் செய்தியாகவும் வருகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.